மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து நான் வந்து இந்த மதுரை விமான நிலையம் விரிவாக்க பணிக்காக வந்து இந்த நிலத்தை வந்து அரசாங்கம் வந்து இன்றைக்கி கையகப்படுத்துறதுக்காக வந்திருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து ஒரு வார காவ கால அவகாசம் கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த இடத்துக்கு தான் நான் வந்திருக்கேன். சின்ன உடைப்புன்ற கிராமத்துலேருந்து தான் நான் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த ரெண்டு பேர் வந்திருக்காங்க. அண்ணன், உங்கள் பேர் என்னண்ணே? அப்படியே என்ன நடந்ததுன்ற சொல்லுங்கள். என்ன காலையில் போராட்டம் நடந்தது?
வீராசாமி, என்னுடைய பேர் வந்து மதுரை வீரன், நான் வழக்கறிஞர். மதுரை விமான விரிவாக்கத்திற்கு இளங்கலையிலிருந்து நானும் ஒருவர், இந்த கிராமத்தை சார்ந்தவர். நாங்கள் வந்து எங்களுடைய நாங்கள் எங்களுடைய குலத்தொழிலே வந்து விவசாய தொழில் தான் விவசாய தொழில் தான். இந்த மதுரை விமான நிலையத்திற்கு கடந்த நான்கு முறை, இது நாலாவது முறை, கடந்த மூன்று முறை விமான விரிவாக்கத்திற்காக நாங்கள் வந்து இடம் கொடுத்துருக்கோம். இப்போ நாலாவது முறையாக இப்போ வந்திருக்காங்க, இப்போயும் வந்து இடம் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த இப்போ இடம் கொடுத்தது வந்து எங்களுக்கு வந்து ஒரு ஏழு அடிப்படை கோரிக்கை வச்சு ஒரு ஒரு வார காலத்துக்கு முன்னாடி நாங்கள் தங்களது கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை செலுத்தினோம். அப்படி செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது காவல்துறை வந்து அரசாங்கமும் காவல்துறை சேர்ந்து எங்களை வந்து வன்மையாக வந்து ஃபோர்ஸ் பண்ணி இதை நீங்கள் வெளியே போங்க வெளியே போங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணாங்க. இன்றைக்கி வந்து ஒரு நூறு இரநூறு முந்நூறு போலீஸை இறக்கி வாகனம் கொண்டு வந்து ஃபயர் சர்வீஸு, மிலிட்ரி சர்வீஸ் எல்லாம் கொண்டு வந்து எங்களை வந்து வெளியேற்றுறதுக்கு தயாராக வந்துட்டாங்க. முக்கியமாக என்னென்னா, கடந்த ஒரு வார காலமாக எங்களோட கோரிக்கை வந்து அடிப்படை கோரிக்கை தான், ஏழு கோரிக்கை வச்சோம். அதில் இன்னைக்கு வந்த கோரிக்கை வந்து அதிகபட்சம் வேணாம், எங்களுக்கு மூணு கோரிக்கை அடிப்படை கோரிக்கை மூணு ஆச்சு எங்களுக்கு எங்களுக்கு செஞ்சு கொடுங்க.
இன்றைக்கி என்ன கோரிக்கை வச்சுருந்தீங்க?
மூ மா மாற்று இடம் ஒரு கோரிக்கை வந்து மாற்று இடம்.
மாற்று இடம் கேட்டிருந்தீங்களா?
எங்களுக்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு முந்நூறு குடும்பங்கள் இருக்காங்க. அந்த முந்நூறு குடும்பங்களுக்கு வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மாற்று இடம் கொடுங்க. இப்போ வந்து நீங்கள் இடிச்சிட்டா, சப்போஸ் நீங்கள் வர்றீங்க, நீங்கள் இடிச்சிட்டீங்க, இடிச்சிட்டா நாங்கள் எங்கே போவோம்? கடந்த நான் ஒன்று வரக்கூடிய எதிர்காலங்களுக்கு மூணு மாதத்துக்கு நாலு மாதத்துக்கு மழைக்காலம், பனிக்காலம், குளிர்காலம். அவங்க வந்து மா சப்போஸ் நீங்கள் இடிச்சிட்டிங்கன்னா எங்கே போவாங்க? அது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது.
ஆ சரிண்ணே. இப்போ வரைக்கும் ஆனால் மாற்று இடம் கொடுக்கல அவங்க அரசாங்கத்தில்.
இன்ன வரையும் மாற்று இடம் கொடுக்கல. இன்ன வரையும் எங்களை வந்து இதை காலி பண்ணுங்கன்னு சொல்லி எந்த ஒரு அறிவிப்பு நோட்டீஸும் எங்களுக்கு கொடுக்கவே இல்லை.
காலி பண்ணுங்க நோட்டீஸ் எதுவும் கொடுக்கல.
நோட்டீஸே கொடுக்கல, நோட்டீஸே கொடுக்கல.
திடீர்னு போலீஸை கொண்டு வந்து அராஜகத்தில் இந்த
ஆமாம், திடீர்னு வந்து நாங்கள் உங்களுக்கு என்ன கேட்டோம்னா, நீங்கள் நோட்டீஸு நீங்கள் பணம் வாங்கினீங்களா, அதுதான் உங்களுக்கு நோட்டீஸு.
பணம் எவ்வளோ, அது சொத்துல சொத்து மதிப்பில் எவ்வளோ கொடுத்தாங்க பணம்?
பணம் வந்து சொத்து மதிப்பில் வந்து சொத்து மதிப்பு ரெண்டாயிரத்தி ஒம்போதின் படி தர்றாங்க. ரெண்டாயிரத்தி ஒம்போதில் என்ன மதிப்போ அதை வந்து பதினெட்டு வருஷம் கழிச்சு இன்னைக்கு தராங்க.
ரெண்டாயிரத்தி ஒம்போதின் படி இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கொடுத்துருக்காங்க.
இருபத்தி நாலில் தர்றாங்க. இருபத்தி நாலு இருபத்தி மூணு என்னங்க சார் மாதம் இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து ஆரம்பிச்சே வந்துட்டு இருக்காங்க.
எப்போ எந்த மாதம் உங்களுக்கு பணம் கொடுத்தாங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எந்த மாதத்தில் பணம் கொடு
இன்னும் பாதி இடத்துக்கு பணம் ஒன்றும் வாங்கலை.
இப்போ பணம் இன்னும் வரல.
இருபத்தொன்னுலேருந்து தர்றாங்க.
ஆ
இருபத்தொன்னில் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி ஒம்போதில் ஒரு சதுரடி மதிப்பு வந்து ரெண்டு ரூபா மூணு ரூபா, அதிகபட்சம் அறுபத்தெட்டு ரூபா. ஒரு ஸ்கொயர் ஃபீட் மதிப்பு வந்து அறுபத் அறுபத்தெட்டு வெறும் அறுபத்து ஸ்கொயர் ஃபீட்டு ஒரு சதுரடி ஒரு சதுரடி வந்து அதான் ஒரு சதுரடி அறுபத்தெட்டு ரூபா.
அறுபத்தெட்டாயிரமா? வெறும் அறுபத்தெட்டு. இங்கே ஒரு சென்ட் என்ன இடம்?
அந்த அந்த இழப்பீடு மதிப்பில் வந்து இந்த இழப்பீடு தொகையில் வந்து வேரியேஷன் உண்டு, டிஃபர். ஒவ்வொரு மதிப்பு இந்த இடத்துல வந்து ஒரு முப்பது இருபத்தொம்பதாயிரம்டா, அடுத்த இடத்துல தொள்ளாயிரம் ரூபா போடுவாங்க.
இல்லை, இப்போ எவ்வளோண்ணே கொடுத்துருக்காங்க? அதாவது ஒரு வீட்டுக்கு இப்போ ஒரு வீட்டோட மதிப்புலேருந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்க?
ஒரு வீட்டுக்கு அவங்க ஒரு லட்சம் தராங்க, ஒரு லட்சம் தர்றாங்க.
ஒரு வீட்டுக்கு ஒரு லட்சம் தராங்களா? ஆனால் அந்த வீட்டோட மதிப்பு எவ்வளோ இருக்கும்?
மதிப்பு வந்து இன்னைக்கு இன்னைக்கு மதிப்பு பார்த்தாலும் ஒரு ஏழு எட்டு லட்சம் போகும். ஒரு கூரை வீடாக இருந்தாலும் ஒரு லட்சம் தராங்க.
ஓ, ஆனால் ஒரு லட்சம் தான் அரசாங்கத்துலேருந்து கொடுத்துருக்காங்க. ஒரு
இன்னைக்கு கூரை வீடாக இருந்தாலும் அது கார்பரேஷன் லிமிட்டில் வரதுனால அது மதிப்பு வந்து ஏழு எட்டு லட்சம் போகும். கவர்மெண்ட் மதிப்பு இன்னைக்கு மதிப்பு வந்து ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு பத்திரம் ஒரு சென்ட்டுக்கு பத்திரம் மதிப்பு பண்ணோம்னா நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா. ஒரு சென்ட்டை வந்து இன்னைக்கு பத்திரம் பிடிக்க போகிறோம் கார்பரேஷன் லிமிட்டில் இருந்தால் இது நூறாவது வார்டு கண்ட்ரோலில் வருது. அதை வந்து ஒரு சென்ட்டை இன்னைக்கு பத்திரம் பிடிக்க போகிறோம் அப்படின்னு சொன்னோம்னா அதுக்கு வந்து பத்திர செலவு வந்து நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம்.
இப்போ மாற்று இடம் ஒரு ஒருத்தரும் எவ்வளோ கேட்குறீங்க? எத்தனை சென்ட்டு மாற்று இடம்?
மாட்டு லட்சம் நாங்கள் மொதல் மொதல் கோரிக்கை வச்சது அஞ்சு சென்ட் அஞ்சு சென்ட் கேட்டோம்.
அஞ்
இப்போ இறங்கி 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 மூணு சென்ட்டுக்கு வந்துட்டோம். அப்படி இல்லாமல் என்ன ஒரு ஒரு ரெண்டு சென்ட் ரெண்டரை சென்டாச்சும் கொடுக்க அந்த நிலைமைக்கு எங்களை தள்ளப்பட்டாங்க. ரெண்டு சென்டாக கொடுத்து ரெண்டரை சென்டாக ரெண்டு சென்ட் ரெண்டரை சென்ட் யாருக்குமே கொடுக்கவே இல்லை.
மாற்று இடம் இது வரைக்கும் யாருக்குமே தரலைங்களா?
கொடுத்து எங்களுக்கு வந்து இப்போ நாங்கள் இந்த ஏர்போர்ட்டுக்கு நான் கை நீட்டி பணம் வாங்கிட்டோம், கம்மியோ கூடையோ ஏதோ வாங்கிட்டோம். ஆனால் நாங்கள் போகிறோம், நாங்கள் போக மாட்டோம்னு சொல்லவே இல்லை. இது நாங்கள் காலி பண்ணி போகிறோம். எங்களுக்கு வந்து நாங்கள் போனால் எங்கே போய் உட்காருவோம்?
மாற்று இடம் கொடுக்கணும், இழப்பீடு வந்து கூடுதலாக கொடுக்கணும்னு கோரிக்கை வச்சுருக்கீங்க.
இழப்பீடு தொகை வந்து இப்போ ரெண்டாயிரத்தி ஒம்பது சட்டப்படி வந்து அவங்க நோட்டீஸ் கொடுத்தாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஒரு right to fair compensation act வந்துச்சு, நியாயமான நிலையெடுப்பு சட்டம் ஒரு சட்டம் வந்துச்சு. அந்த சட்டப்படி பார்த்தா அந்த சட்டத்துப்படி தான் அவங்க தரணும், பணம் தரணும். ஆனால் அதையும் தரல. அப்போ அதில் ஏதோ வந்து ஒரு மோசடி வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால வந்து எங்களுக்கு அந்த கோரிக்கையை நிறைவேற்றி தரணும். மூணாவது வந்து இந்த இந்த இடத்து இந்த ஏர்போர்ட்டுக்கு நாலு ட்ரிப்பு இடம் கொடுத்துருக்கோம். அந்த நாலு ட்ரிப்பில் வந்து ஒரு ட்ரிப்பு கூட ஒரு மக்களுக்கு கூட வேலை வாய்ப்பு வாங்கி தரல.
வேலை வாய்ப்பு எதுவும் தரல, மாற்று இடம் வந்து இது வரைக்கும் உங்களுக்கு தரல.
வேலை வாய்ப்பு கொடுக்கல கொடுக்கல கொடுக்கல. அதையும் நாங்கள் கேட்டு முடிவு பண்ணிக்கிட்டோம். அதையும் கூட கேட்டு முடிவு பண்ணிக்கிட்டோம்.
மாற்று இடம் சனிக்கிழமை வரைக்கும் தான் உங்களுக்கு, அடுத்த வாரம் சனிக்கிழமைக்குள்ளே காலி பண்ணணுன்றாங்க.
அடுத்த வாரம் ஒரு வாரம் சனி கொடுத்துருக்காங்க. அது வந்து செஞ்சு தரமான்னு இல்லை, உங்களுக்கு உடமைகளை எடுத்துக்கோங்க அப்படின்னு இருக்காங்க. இழப்பீட்டு இது இடத்துக்கு வந்து நீங்கள் நாங்கள் ப்ரொபோசல் அனுப்புகிற கவர்மெண்ட்டுக்கு வைக்கிறோம், அது வந்துச்சுன்னா உங்களுக்கு கொடுக்குறோம். அப்படி அந்த டிஸ்மிஸ் ஆனால் டிஸ்மிஸ் ஆனால் சொல்லியிருக்காங்க. எங்களுக்கு வேணும்னு ஒரே பிடியில் இருக்கோம் நாங்கள்.
சரிண்ணே, அடுத்து அடுத்த கட்ட போராட்டம் இருக்குங்களா? போராட்டத்தை முடிச்சிட்டிங்களா நீங்கள்? அதை மட்டும் சொல்லிடுங்க.
இல்லை, போராட்டம் தொடர்ந்துட்டு தான் இருக்கு.
போராட்டம் தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. நீங்கள் இப்போ அவங்க கவர்மெண்ட் கொடுத்த கால அவகாசத்தை ஏற்றுக்கிட்டீங்களா எப்படிங்க?
இல்லை இல்லை, அது நாங்கள் டெம்பரரி இந்த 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 இங்கிட்டு வாங்கிட்டு போயிடலாமா?
போராட்டம் ஆனால் தொடருது, போராட்டம் தொடருது.
மழை பெஞ்சிட்டு இருக்கு.
ஆ சரிங்க, அடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். இன்னொரு வீடியோ ஒன்று போடுவோம்.
ஆ சரி, போராட்டம் வந்து முடியலை, போராட்டம் தொடர்ந்துக்கிட்டே இருக்குது.
போராட்டம் ஆனால் இன்னும் முடியலை,
இதுக்கிடையில் வந்து நிதானத்துக்கு போய் அமைச்சர் மூர்த்தியை பார்த்தோம். அவர் ஒரு எட்டு எட்டு நாள் அவகாசம் கொடுத்தாரு. எட்டு நாள் அவகாசம் கொடுத்தாரு. அந்த அவகாசத்தை மீறி இவங்க இன்னைக்கு வந்துட்டாங்க. ஆனால் இன்னைக்கு ஆறு நாள் கலெக்டர் நம்ம அவகாசம் கொடுத்துருக்காங்க. இதையும் நீ மீறி நாளைக்கு வந்தாலும் வரலான்னு தான் நாங்கள் போராட்டத்தை தொடர்றோம்.
போராட்டம் ஆனால் நடந்துக்கிட்டு தான் இருக்குது, தொடர்ந்து போராட்டம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
போராட்டம் நடந்துக்கிட்டு நடந்துக்கிட்டு நடந்துக்கிட்டு
அந்த மீடியா வந்துட்டாங்க. சரிண்ணே, உங்கள் நன்றிண்ணே.
நம்ம பேர் பேர் மதுரை வீரன். விமான விரிவாக்கத்துக்கு இடம் கொடுத்தா நானும் ஒரு நிலத்தை இழந்த சின்ன உடம்பு தான், என்னோட பூர்வீக சின்ன உடம்பு தான்.
நீங்கள் எந்த ஒரு சின்ன உடைப்பு கிராமம் தானா? உங்கள் உங்கள் பேருண்ணே?
நான் வழக்கறிஞர் மதுரை வீரன், என்னுடைய பேர் மதுரை மதுரை வீரன்.
நீங்கள் வழக்கறிஞர் தான்.
வழக்கறிஞர் பணி செஞ்சுட்டு.
ஆ சரிண்ணே, ரொம்ப நன்றிண்ணே, ரொம்ப நன்றி.